Hi friends, school lunch பாக்ஸுக்கு லெமன் சாதம், புளி சாதம் இதெல்லாம் விட்டுட்டு இந்த கருவேப்பிலை தொக்கு சாதம் செஞ்சு கொடுங்க. சாப்பிடாத பசங்க கூட சாப்பிட்டு வருவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஒரு கட்டளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு எலுமிச்சை சைஸ் புளியை கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம நல்லா வாஷ் பண்ணி வச்சுருந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. நான் 4 கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நம்ம எடுத்து வச்ச புளியை கரைச்சி சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து மிக்சியில் அரைச்சிக்கோங்க. அந்த புளி தண்ணியிலே தான் நம்ம அரைச்சிருக்கோம், எக்ஸ்ட்ரா எந்த தண்ணியும் விடலை. இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு 1 ஸ்பூன் கடுகு, 2 ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, ஒரு 2 காஞ்ச மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி பூண்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, பட் ஃப்ளேவர் நல்லாவே இருக்கும். இப்போ பூண்டு செவந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா பார்த்திங்கன்னா அந்த தொக்கு கொதித்து நமக்கு சுண்டி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம நிறுத்திடலாம். கருவேப்பிலை பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. பசங்க வந்து அதை எடுத்துக்கிறதே கிடையாது. சரி, அட்லீஸ்ட் இந்த மாதிரி தொக்கு மாதிரி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இந்த தொக்கு நல்லா சுண்டி எடுத்ததுக்கப்புறமா நம்ம 10 நாளுக்கு மேலே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த தொக்கு பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சுடு சாதம், பழைய சாதம் எல்லாத்துக்கூடயும் சூப்பராக இருக்குங்க. ரொம்பவே ஹெல்த்தியான தொக்கு, டேஸ்ட்டும் செம சூப்பராக இருக்குங்க. தொக்கெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கடாயை விட்டுறாதீங்க. சுடு சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அப்படி இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.